கண்டிப்பா திருப்பதி போகும்பொழுது சொந்த பந்தத்தோடு போகக்கூடாது, நண்பர்களோடு செல்லலாம். பங்காளி உறவுகளோடு செல்லக்கூடாது. பங்காளி உறவுகளோடு சென்றால் கண்டிப்பா திருப்பதி போனா சர்ச்சைகள் ஏற்படும். ஏன் இது சொல்ல வர அப்படின்னா, அது ஆறாம் இடத்திற்கு தொடர்புடையது அப்படின்றதுனால ஆறாம் இடம் என்பது பங்காளிகளுக்கெல்லாம் உட்பட்டது. அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. திருப்பதி போனா ஒண்ணு தனியா நம்ம ஃபேமிலியோட மட்டும் போகலாம், இல்லையா நண்பர்களோடு போகலாம், இல்லையா பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல இருக்காங்க இல்லையா அவர்களோடு போகலாம். இந்த வியாபாரத்தில் வந்து பெரும் வெற்றியை கொடுக்கக்கூடிய நபர்களோடு செல்வது திருப்பதி உகந்தது. திருப்பதி போயிட்டு பெருமாளை வந்து வியாழக்கிழமை, அஸ்த நட்சத்திரம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதற்கு அடுத்தபடியா அன்னதானம் கண்டிப்பா சாப்பிடணும். அதற்கு அடுத்தபடியா அங்க இருக்கக்கூடிய கோசாலையில கட்டாயமா உணவுப் பொருள் கொடுக்கணும். அதே போல திருப்பதி பெருமாளுடைய படத்தை ஜொலிக்கும் தன்மையில அங்கிருந்து வாங்கி வந்து வீட்டினுடைய வரவேற்பறையில் வைப்பது நல்லது, வியாபார ஸ்தலத்தில் வைப்பது நல்லது. கண்டிப்பா திருப்பதி போகும்பொழுது சொந்த பந்தத்தோடு